சொல்லு மச்சான்.
அப்பா இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
உள்ளையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வருவாய் நிர்வாக ஆணையரிடத்திலும் இல்லை. அதற்கு பிறகு நாம் பெருங்குரல் முறையில் வழங்கப்பட்டதுக்கு பின்பு ஆனால் ஒன்றாண்டு காலமாக வாங்க வழங்கப்படவில்லை. அதன் தொடர்ச்சியாக பத்து ஐந்து என்னுடைய மாநில அழைத்து பேசி உடனடியாக நீங்கள் என்னுடைய அலுவலகத்துக்கு வாருங்கள் என்று சொல்லி தலைமைச் செயலகத்துக்கு நீங்கள் போராட்டத்தை நடத்துங்கள், நான் நான் வரவில்லை, வருவாய்த்துறையினர் போராட்டம் நீங்கள் குறிக்கோளாக வைத்துக் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார் அமைச்சர் அவர்கள். நாம் வாபஸ் பெற்றோம். போராட்ட களத்திற்கே அமைச்சர் வந்து சொன்னார்கள், என்னுடைய நான் தான் காரணம், உங்கள் கோரிக்கையை நான் நிறைவேற்றி தந்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அமைச்சர் அவர்கள். ஆனால் அதற்கு பிறகு இருபத்தி மூணு.
இன்று மூன்றாவது கட்டத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம் வந்து மாநிலம் முழுக்க அனைத்து வட்டம் மற்றும் கோட்டம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே இது இதர மாதிரியான போராட்டம் ஒன்பது கோரிக்கைகளை மையமாக வைத்து தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இப்போராட்டத்தில் வாயிலாக முதல் கோரிக்கையான முதுநிலை வருவாய் ஆய்வாளர், இளநிலை வருவாய் ஆய்வாளருடைய சட்ட திருத்த ஆணை நேற்று வெளியிடப்பட்டது. இதற்கு தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தினுடைய சார்பாக, திருநெல்வேலி மாவட்ட மையத்தின் சார்பாகவும் தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் மீதமுள்ள எட்டு கோரிக்கை, முக்கியமாக பணியாளர்கள் முழுமையாக நம்புவது, ஒரு பணியாளர் பணிக்காலத்தில் இறந்துவிட்டால் அவனுடைய பணி பாதுகாப்புமாக அந்த குடும்பத்தை நிலை நிலைநிறுத்தும் விதத்தில், அதாவது கம்பாஷன் கிரவுண்டு அவங்களுக்கு பணியிடம் வழங்குவது மரபாக இருந்தது. அதில் இருபத்தைந்து விழுக்காடு என்பதை ஐந்து விழுக்காடாக குறைத்து மிகவும் குறைந்த சொற்ப எண்ணிக்கையில் இருப்பது அது மிகவும் வருத்தத்தக்கதாக இருக்கிறது. எனவே அதை இருபத்தைந்து விழுக்காடாக ஒரு மிக் முக்கிய கோரிக்கையாக முன்னிறுத்தியும் மற்றும் துணை ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் பட்டியல்கள் வெளியிட்டு உடனடியாக அந்த பணி புதிய பணியிடங்கள், அதாவது ப- பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திலும், அதுபோல இந்த நேரத்தில் பேரிடர் காலம் டிசம்பர் மு- முக்கிய பேரிடர் காலத்தை ஆட்கொள்ளு அதை செயல்படுத்தும் விதமான வருவாய்த்துறை தோழர்கள் தொடர்ந்து பணிபுரிந்துகிற காலத்தில் தொண்ணூற்றி ஏழு பணியிடங்கள் மாநிலம் முழுக்கும் அது பணியிடம் கை கைவிடப்பட்டு ஊஸ்து செய்யப்பட்டுள்ளது. அதனை உடனடியாக வழங்கும் பட்ச வழங்க வேண்டும். ஏனென்றால் ப- பேரிடர் மேலாண்மையை பேரிடர் காலத்தில் ஆ, த- தன்னுடைய அரசனுடைய கொள்கைகளை நிலைநாட்டும் வகையில் பணியாளர்கள் தேவையான பணியாளர்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த ப- அந்த கொள்கை முடிவை சிறம்பட செய் திறம்பட செய்ய முடியும் என்பதை நோக்கத்திற்கொண்டு இந்த எட்டு அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர் பணி புறக்கணிப்பு போராட்டமும் தொடர் காத்திருப்பு போராட்டமும் நடந்து கொண்டு வருகிறது. இப்போராட்டம் அரசு அழைத்து பேசி இப்போராட்டத்தின் முடிவை கொண்டு வருவதற்கு எதிர்பார்ப்போடு நாங்கள் எங்கள் ப- எங்களுடைய போராட்டத்தை மையமாக வைத்து நடைபெற்று கொண்டிருக்கிறோம். மாவட்ட செயலாளர் மாரிராஜா.
பணி.